கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக பொதுமக்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்க முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல அமைச்சர் சேகர் பாபு பதில் சொல்லியிருக்கிறார். இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படும் சிறப்பான திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி சுயத்தம்பட்டம் அடித்துக் கொள்வதில் விடியா திமுகவை யாராலும் மிஞ்ச முடியாது. அப்படித்தான் எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy முதலமைச்சராக இருந்த ஆட்சி காலத்தில் 30% முடிந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூச்சமே இல்லாமல் கருணாநிதி பெயரை சூட்டி அவசர அவசரமாக ஸ்டிக்கர் ஒட்டியது இந்த விடியா திமுக. தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் முழுக்க முழுக்க பேட்ச் ஒர்க் வேலையாகத்தான் இருக்கிறது. திமுகவின் ஸ்டிக்கர் அரசியலையும் பேட்ச் ஒர்க் வேலையையும் நேரில் பார்த்து கொந்தளித்த மக்கள் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். கடந்த ஒரு மாதமாகவே கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் போராட்ட களமாகத்தான் இருக்கிறது. நாளுக்கு நாள் அரசுக்கு எதிராக மக்கள் கொந்தளிப்பதும், அதிகாரிகளை சிறைபிடித்து போராட்டம் நடத்துவதும், பேருந்துகளை முற்றுகையிடுவதும், அமைச்சர் சிவசங்கருக்கு எதிராக கோஷமிடுவதும், இதில் உச்சகட்டமாக பொம்மை முதலமைச்சர் என ஸ்டாலினையே சகட்டு மேனிக்கு கேள்வி கேட்டு வருகின்றனர். இந்த உண்மையை எல்லாம் மூடி மறைத்துள்ளார் அமைச்சர் சேகர் பாபு. அதாவது கருணாநிதி என்ற பெயர் வைத்ததால் தான் கிளாம்பாக்கம் சர்ச்சையாகுவதாக கூறியுள்ளார்.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பேருந்து நிலையம் முதல் கட்டமாக துவக்கப்படுகின்ற போது சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பது இயல்பு. காலப்போக்கில் அதை எல்லாம் அறிந்து சரி செய்து விடலாம். ஆனால் இப்படி தொடர்ந்து புகார் கூறுகிறார்களே என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய சிந்தைக்கு வருவதெல்லாம் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என்று வைத்ததால் தான் இந்த அவதூறுகளை தொடர்ந்து மனமில்லாதவர்கள் பரப்பி வருகிறார்கள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்டி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இன்னும் தேவைப்படுகின்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவு செய்கின்ற வகையில் பல்வேறு மாற்றங்களை இந்த 45 நாட்களிலே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம்.
Response no response. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இருப்பா, ஏத்தி அனுப்புறேன், ஏத்தி அனுப்புறேன். நான் இங்கே தான் உட்காந்து, என் பொண்டாட்டி பிள்ளைங்க அங்கே தான் உட்காந்துக்கிறாங்க. நாங்க 4 மணி வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருப்போம். நீங்க வந்து உங்களை ஏத்தி அனுப்புவோம், ஏத்தி அனுப்புவோம்னு சொல்லினே தான் இருப்பீங்க. பஸ் எல்லாம் வந்து ஓரம் கட்டுவானுங்க. அவ்வளவுதான் பண்றாங்க சார்.
அமைச்சர் சேகர் பாபு பேசியதில் உண்மையே இல்லை என்பது இதன் மூலம் அப்பட்டமாக வெளிப்பட்டுள்ளது. மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் கொச்சைப்படுத்தும் வகையில் அமைச்சர் சேகர் பாபு நடந்து கொண்டுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. எனவே அரசுக்கு எதிராக மக்கள் அதிக அளவில் வெகுண்டெழுந்து போராடாமல் இருக்க உடனடியாக மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என்ற குரலும் ஒலிக்க தொடங்கியுள்ளது. சுயமாக சிந்திக்க முடியாமல் அதிமுக கண்ட கனவையும் புரிந்து கொள்ளாமல் விடியா திமுக அவசர அவசரமாக ஸ்டிக்கர் ஒட்டியதன் விளைவை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. புகழை மட்டுமல்ல, பொறுப்பையும் அதிமுகவிடமிருந்து விடியா திமுக எப்போது பாடமாக கற்றுக்கொள்ளுமோ?